விஷயத்துக்கு வாரேன். தென்மராட்சி வலயத்தில் இருக்கிற ஒரு கலவன் பள்ளிக்கூட பிள்ளைகள் போன மாதம் டூர் போனவைகள். கண்டி, நுவரெலியாண்டு 2 நாள் அந்த இடங்களை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டினம். சரிதானே? ஒரு பிள்ளைக்கு 5500 ரூபாய் படி வாங்கித்தான் டூருக்கு பள்ளிக்கூடக்காரர் கூட்டிக் கொண்டு போயிருக்கினம். அப்ப பஸ் காசு, தங்குமிடம், சாப்பாடு என்று எல்லாம் அந்த 5500 ரூபாய்க்குள்ளேயே உள்ளடக்கப்படும். சரிதானே? பிள்ளைகளுக்கும் டூர் என்றால் கொண்டாட்டம் தானே. அதால 6ஆம் ஆண்டிலே இருந்து ஓயல் வகுப்பு வரை கன பிள்ளைகள் அந்த டூருக்கு போயிருக்கினம். அப்படி நுவரேலியாவுக்கு போன அந்த பள்ளிக்கூடக்காரர் அன்றைக்கு இரவு அங்க இருக்கிற ஒரு கோயில்ல தான் தங்கியிருக்கணும். பள்ளிக்கூட டூர் என்றால் எல்லோரும் யூனிஃபார்ம்ல தான் போயிருப்பினம். அதோட அங்க குளிர் வேற, நுவரேலியா தானே, குளிர் வேற. அதால போனவுடன் எல்லாரும் உடுப்பு மாத்தோணும். ஆனால் அங்கதான் ஒரு சிக்கல். போன உடனே பிள்ளைகள் எல்லாம் உடுப்பு மாத்தணும் தானே. ஆனா அங்க ஒரு சிக்கல் ஒன்று ஏற்பட்டு இருக்குது. என்னண்டா, அந்த மண்டபத்திலையும் அறைகளுக்குள்ளேயும் CCtv camera இருந்திருக்கு. பெடியலுக்கு கேமரா இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன என்று நினைச்சு சடார் புடார் என்று பெடியல் எல்லாம் உடுப்பு மாத்தி கொண்டு வந்துட்டு. ஆனால் பொம்பளை பிள்ளைகள் சிலர் இப்படி கேமராவுக்கு முன்னால என்னென்று உடுப்பு மாத்துறது என்று வெக்கப்பட்டு கொண்டு இருந்திருக்கிறார். இப்படி பொம்பளை பிள்ளைகள் உடுப்பை மாத்தாமல் நிக்கிறத கண்டுட்டு சில டீச்சர்மார் என்ன விஷயம் என்று கேட்க, பிள்ளைகள் மண்டபத்திலையும் அறையிலையும் கேமரா இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையோ, நீங்க மாத்துங்கோ என்று டீச்சர்மார் சொல்லி இருக்கணும் என்றும் ஒரு தகவல் ஒன்று அரசல் புரசலா வந்திருக்குது. அதால வேற வழி இல்லாமல் பிள்ளைகள் கேமரா இருக்கிற இடங்களிலே எல்லாம் உடுப்பை மாத்த வேண்டியதா போயிட்டுது. அந்த பிள்ளைகளுக்கு இப்படி கேமராவுக்கு முன்னால உடுப்பு மாத்தினால் ஏதும் பிரச்சனைகள் வருமோ என்ற பயம் டூரால வந்த பிறகும் போகையில் அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு. அதால சில பிள்ளைகள் மெல்ல மெல்ல வீட்டுக்காரருக்கும் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறான். இந்த கதை பள்ளிக்கூடத்திலையும் பரவ வெளிக்கிட்டு இருக்கிறது. அதால என்னென்று கேமரா இருக்கிற இடத்துல பொம்பளை பிள்ளைகளை உடுப்பு மாத்த வைப்பியல் என்று ஒரு மாஸ்டர் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிரின்சிபலோட கொஞ்சம் குரலை உயர்த்தி கதைச்சிருக்கிறார். இப்ப என்னவென்றால் அந்த மாஸ்டர் அப்படி குரலை உயர்த்தி கதைச்சதால அப்படி நியாயம் கேட்க போன மாஸ்டரை அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யறதுக்கு அலுவல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் அரசல் புரசலாக காதோறும் செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. என்ன விஷயம் என்று சொல்லாமல் கன பெற்றோர்கிட்ட சைன் வாங்கி இருக்கணும். சைன் வாங்கி அவரை இடம் மாத்தணும் என்று பள்ளிக்கூடத்தால கடிதம் அனுப்பப்பட்டிருக்கான். அதுக்கு பிறகுதான் அந்த மாஸ்டரை இடமாற்றம் செய்யத்தான் தங்கள்கிட்ட சைன் வாங்கி இருக்கும் இனம் என்கின்ற விஷயம் பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கு. இப்ப பெற்றோர் எல்லோரும் நடந்த சம்பவத்தை விலாவாரியா எழுதி அந்த மாஸ்டருக்கு அநீதி செய்ய வேண்டாம் என்று வலயத்துக்கு மாற்று கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். இப்ப அந்த மாஸ்டர் செய்ய போன ஒரு நல்ல விடயத்தால இப்ப மாஸ்டருக்கு இடமாற்றம் செய்யறதுக்காக அந்த பாடசாலையினுடைய ஏனைய மாஸ்டர்மார், ஏனைய டீச்சர்மார், இந்த பிரின்சிபல் தொடக்கம் இப்படியெல்லாம் செய்யறதால அந்த மாஸ்டர் மனதும் அங்க காயப்பட்டிருக்கு, கவலைப்பட்டிருக்கு. என்னடா இது, நல்லதுக்கு காலம் இல்லையா? நல்ல ஒரு விஷயத்தை தானே நான் சொல்ல போனான். பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடத்துல, பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடத்துல, அதுவும் பொம்பளை பிள்ளை நின்ற இடத்துல, அதுவும் CCtv camera இருக்கிற இடத்துல டீச்சர்மார் என்னென்று அது பிரச்சனை இல்லை, நீங்க உடுப்பை மாத்துங்கோன்னு சொன்னது அதை எப்படி எடுத்துக்கொள்றதுன்றது அந்த மாஸ்டர் கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு நல்ல ஒரு விடயத்தை தான் கேட்டிருக்கிறார். இதால அந்த மாஸ்டருக்கு அந்த பாடசாலையிலிருந்து வேற பாடசாலைக்கு போறதுக்கான அலுவல்கள் எல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கு. இதை கேள்விப்பட்ட பெற்றோர்கள் அது தேவையில்லை, அந்த மாஸ்டர் அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிப்பிக்கணும் என்று இப்ப பெற்றோர்களும் அந்த மாஸ்டருக்கு ஆதரவாக தங்களுடைய ஆதரவு நிலையை வழங்கியிருக்கிறார். இதைத்தான் சொல்றது, நல்லதுக்கு காலம் இல்லை என்று இதைத்தான் சொல்றது. இதுல முக்கியமாக என்ன விடயத்தை நான் சொல்றேன்னா, அது டூர் போனா என்ன, வேற எங்கேயும் போனா என்ன, அது பெரியவர்களாக இருந்தால் என்ன, சிறியவர்களாக இருந்தால் என்ன, அதுலேயும் முக்கியமாக இந்த பொம்பளை பிள்ளைகள், பெண்கள் கண்டிப்பாக அந்த உடுப்பு மாத்திர விஷயம் அதுல கூடிய கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இப்ப எல்லா இடங்களிலும் திரும்பி பார்க்கிற இடங்களில் எல்லாம் CCtV camera இருக்குது. அது இப்போது இருக்கின்ற நவீன கால சூழல் என்றதா இல்லாவிட்டால் இன்றைய காலத்தினுடைய தேவை கருதி அவர்கள் பாதுகாப்பு கருதி அப்படி CCTV கேமராக்களையும் வைத்திருக்கணும். ஆகவே நாங்கள் தான் எங்களுடைய பொருட்களாக இருக்கலாம், எங்களுடைய விடயதானங்கள், முக்கியமாக இந்த உடுப்பு மாத்திர விடயதானங்கள் எல்லாம் நாங்கள் தான் கூடிய அளவில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அண்மையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.